நண்பன் பை ஹோ ஹென்றி. அவர்கள் இருவரும் உயிருக்குயிரான நண்பர்கள். ஆனால் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட இடைவெளி அவர்கள் வாழ்வில். இரவு மணி இன்னும் 10 ஆகவில்லை. ஒன்றிரண்டு மழை தூவலோடு குளிர்காற்று கோபம் மூட்டப்பட்ட கருநாகம் போல் உஸ் உஸ் என்று வீசிக்கொண்டிருந்தது. எங்கும் சுடுகாட்டு மௌனம். பிரேதத்தின் முகம் போல அந்த தெரு வெறிச்சோடி கிடந்தது. 2 மணி நேரத்துக்கு முன்புதான் கலகலப்பாக ஜீவகலையோடு விளங்கிய அந்த தெருவில் இப்பொழுது கடைகள் எல்லாம் அநேகமாக மூடப்பட்டு இருந்தன. எங்கோ அரைக்குறையாக திறக்கப்பட்டிருந்த ஒன்றிரண்டு சிகரெட் கடைகளிலிருந்து மட்டும் அமாவாசை இருட்டிலே மின்னும் தாரகை போல மினுக் மினுக்கென்று வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. இதை தவிர அந்த வீதியில் அதிக நடமாட்டம் இல்லை. ஏதோ கனவிலே நடப்பது போல இரண்டொருவர் அங்கும் இங்கும் போய்க் கொண்டிருந்தனர். இந்த வேளையிலே ஒரு போலீஸ்காரர் அந்த தெருவிலே ரோந்து வந்து கொண்டிருந்தார். நல்ல திடகாத்திரமான சரீரம், வாலிபமான முகம். இந்த அஜானுபாகுவான உடலுக்கு அந்த போலீஸ் உடுப்பு கம்பீரமாகவும் எடுப்பாகவும் இருந்தது. கையில் இருந்த தடியை அனாயசமாக சுழற்றி கொண்டு நாலாபுறங்களிலும் கவனமாய் பார்த்து கொண்டு வந்ததே ஒரு தனி அழகாக இருந்தது. போலீஸ்காரர் நடந்து கொண்டே இருந்தார். மூடப்பட்டிருந்த ஒரு கடை முன் வந்ததும் அவரது நடை அவரை அறியாமலேயே தளர்ந்தது. கால்கள் நங்கூரம் பாய்ச்சி நின்றன. எதிரே பார்வையை சுழற்றிவிட்டு துருவி துருவி பார்த்தார். இருள் மண்டி கிடந்த அந்த கடையின் மூடப்பட்ட கதவோடு கதவாக ஒரு மனித உருவம் சாய்ந்து நின்று கொண்டிருந்தது. அதன் வாயிலே இன்னும் பற்ற வைக்கப்படாத ஒரு சிகரெட் மேலும் கீழுமாக நர்த்தனமாடிக்கொண்டிருந்தது. போலீஸ்காரர் அந்த உருவத்தை நோக்க விரைந்து கொண்டிருந்தார். அதற்குள் அந்த உருவமே அவசர அவசரமாக பேச ஆரம்பித்தது. என்ன ஏட்டையா, யாராவது கண்ணாக்கோல் ஆசாமி என்று நினைக்கிறீர்களா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நான் என் நண்பனுக்காக இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். இருவரும் இன்று இங்கே சந்திப்பதென்று 20 வருடங்களுக்கு முன்பு முடிவு செய்து கொண்டோம். என்னடா இது வித்தியாசமா இருக்கே என்று உங்களுக்கு படுகிறதல்லவா? ஆமாம், பூரா வினோதங்களும் தெரியாத வரை எல்லாம் வினோதமாகத்தான் இருக்கும். ஆகவே அதை உங்களிடம் கூறிவிடுகிறேன். 20 வருடங்களுக்கு முன்னால் இந்த கடை இருக்கும் இதே இடத்தில் ஒரு ஓட்டல் இருந்தது.
அந்த மனிதன் பேச்சை முடிப்பதற்குள்ளாக போலீஸ்காரர் இடைமறித்தார். நீ சொல்வது சரிதான். இங்கே ஒரு ஹோட்டல் வெகு காலமாக இருந்தது. ஒரு 5 வருடங்களுக்கு முன்தான் அதை இடித்து இந்த புதிய கடையை கட்டினார்கள் என்றார். கைகளை கட்டிய வண்ணம் மூடிய கதவின் மீது இதுவரை சாய்ந்து கொண்டிருந்த மனிதன் இப்பொழுது ஒரு நெருப்பு குச்சியை கிழித்து சிகரெட்டை பற்ற வைத்தான். அந்த ஒளியில் அவனது உருவம் நன்றாக தெரிந்தது. வெளிரிய சதுர தாடைகளோடு மூடிய முகம், ஆழமான கண்கள், வலது கண்புறத்துக்கு மேலே ஒரு சிறு வடு, கழுத்து பட்டையிலே குத்திருந்த பின்னில் விலை உயர்ந்த வைரங்கள் கண்களை மின்வெட்டின. அந்த மனிதன் தொடர்ந்து பேசினான். 20 வருடங்களுக்கு முன்பு இங்கே இருந்த ஓட்டலில் இதே இரவில் நானும் ஜிம்மி வெல்ஸும் ஒன்றாக சாப்பிட்டோம். ஜிம்மி எனது ஆத்ம நண்பன். உடன் பிறந்த சகோதரர்களை விட நாங்கள் ஒட்டி உறவாடி பழகினோம். அப்பொழுது எனக்கு 18 வயது இருக்கும், அவனுக்கு 20 வயது இருக்கும். நாங்கள் ஓட்டலில் சந்தித்த மறுநாள் காலை நான் பிழைப்பை தேடி இங்கிலாந்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் ஜிம்மியோ என்னானாலும் சரி, நான் நியூயார்க்கை விட்டு வரமாட்டேன், இங்கேயே ஏதாவது வேலை தேடிக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டான். நானும் அவனை அதற்கு மேல் வற்புறுத்த விரும்பவில்லை. ஆனால் அப்பொழுது எங்களுக்குள் ஒரு விசித்திரமான சபதம் எடுத்துக்கொண்டோம். அதாவது 20 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இங்கே இருந்தாலும் அன்று சந்தித்த அதே இரவிலே அதே நேரத்தில் இங்கு வந்து சேர்வது என்று தீர்மானித்து கொண்டோம். இதை கூறிவிட்டு அந்த மனிதன் சற்று நேரம் மௌனமானான். போலீஸ்காரர் பேசினார். நீ கூறுவது கொஞ்சம் விந்தையாகத்தான் இருக்குது. போகட்டும், நீ நியூயார்க்கை விட்டு போன பிறகு உனது நண்பனிடமிருந்து உனக்கு தகவல் ஏதும் வரவில்லையா? சிறிது காலம் வரை நாங்கள் ஒருவரோடு ஒருவர் கடித போக்குவரத்து வைத்து கொண்டோம். ஆனால் ஒன்றிரண்டு வருடங்களில் அதுவும் நின்றுவிட்டது. எனக்கு ஏகப்பட்ட வேலை, அவனுக்கும் அதிகமான வேலை தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். எனினும் ஜிம்மி மட்டும் உயிரோடு இருந்தால் அவன் இங்கே என்னை சந்திக்க வருவான் என்று நிச்சயமாக கூறுவேன். ஏனென்றால் அவன் அவ்வளவு உண்மையானவன், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவன். இது தெரிந்தே 1000 மைல்களுக்கு அப்பாலிருந்து ஓடோடி வந்திருக்கிறேன்.
இப்படி கூறிவிட்டு அந்த மனிதன் ஜோப்பியிலிருந்து ஒரு விலை உயர்ந்த கடிகாரத்தை எடுத்து மணி பார்த்து கொண்டான். அந்த கடிகாரத்தின் சங்கிலி தங்கத்தால் செய்யப்பட்டு அதிலே வைரங்கள் ஜொலித்து கொண்டிருந்தன. மணி 10 அடிக்க 3 நிமிஷம் இருக்கிறது. சரியா 10 மணிக்குத்தான் நானும் என் நண்பனும் இந்த ஓட்டலை விட்டு பிரிந்தோம் என்றான் அந்த மனிதன். போலீஸ்காரர் கேட்டார், அப்படியானால் மணி 10 அடித்ததும் நீ போய்விடுவாயா? அது எப்படி முடியும்? என் நண்பனுக்காக 1000 மைல்கள் கடந்து இவ்வளவு தூரம் வந்த பிறகு இன்னும் அரை மணி நேரம் காத்திருந்தாவது பார்த்துவிட்டு தான் செல்வேன். இதற்கு மேல் போலீஸ்காரர் அங்கு நிற்கவில்லை. சரி, நான் போய் வருகிறேன், வணக்கம் என்று கூறிவிட்டு தடியை சுழற்றி வண்ணம் கிளம்பிவிட்டார். இப்பொழுது கருவறுக்கும் குளிர்காற்று இன்னும் வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. ஆகாயத்திலிருந்து வெண்பூக்கள் விழுவது போல பனித்துகள்கள் கொட்டத் தொடங்கின. நண்பனை பார்க்க 1000 மைல்களுக்கு அப்பாலிருந்து வந்த மனிதன் மீண்டும் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து அதே இடத்தில் நின்று கொண்டே இருந்தான். இப்படி அவன் சுமார் 20 நிமிடங்கள் காத்திருந்தப்பா. அப்பொழுது ஒரு உயரமான மனிதன் தெருவின் எதிர் திசையிலிருந்து விரைந்து வருவது தெரிந்தது. அவன் நேராக தன் நண்பனுக்காக காத்திருக்கும் மனிதனிடமே வந்தான். நீ பாப் இல்லையா என்று கேட்டான் புதிய மனிதன் கொஞ்சம் சந்தேகத்தோடு. ஓ, நீ ஜிம்மி வெல்ஸ் தானே என்று மகிழ்ச்சி தாங்காது அந்த பிராந்தியமே அதிரும்படி கத்திவிட்டான் பாப். ஆமாம் பாப், நான் ஜிம்மி தான். நீ உயிரோடு மட்டுமிருந்தால் எப்படியும் இங்கே வந்து விடுவாய் என்று எனக்கு தெரியும். 20 வருடங்கள் என்பது ரொம்ப நீண்ட காலம். இங்கே இருந்த பழைய ஹோட்டல் கூட போய்விட்டது. அது மட்டும் இப்பொழுது இருந்தால் 20 வருடங்களுக்கு முன்பு நாம் செய்தது போலவே இங்கே ஒன்றாக சாப்பிட்டிருக்கலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இங்கிலாந்தில் நீ எப்படி இருக்கிறாய் என்று மூச்சு விடாமல் அடுக்கிக் கொண்டே போனான் புதிய மனிதன். பாப் பேசினான். இங்கிலாந்திலே என் போன்றோருக்கு எந்த குறையும் இல்லை. விரும்பிய எதுவும் எனக்கு கிட்டாதில்லை. நல்லது, நீ என்ன இவ்வளவு அடியோடு மாறிவிட்டாய்? 20 வருடங்களில் இப்படி கொக்கு போல உயரமாகி விட்டாயே. ஓ, அதுவா, 20 வயதுக்கு மேல் இப்படி மளமளவென்று வளர்ந்து விட்டேன் என்றான் புதிய ஆள். நியூயார்க்கில் உன் பிழைப்பு எப்படி நடக்கிறது என்று பாப் கேட்டான். மோசமில்ல, சர்க்கார் இலாக்கா ஒன்றில் வேலை செய்கிறேன். சரி வா, அப்படியே நடந்து கொண்டே போகலாம். போகும்போது உன் கதையெல்லாம் சொல்லு என்றான் ஜிம்மி.
பிறகு இருவரும் தோள் மேல் தோள் போட்டுக்கொண்டு கிளம்பினர். இங்கிலாந்திலிருந்து வந்தவன் தன் கதையை ஒன்று விடாமல் கூறினான். புதிய மனிதன் ரொம்பவும் சுவாரஸ்யத்தோடு காது கொடுத்து கேட்டுக்கொண்டே வந்தான். தெருமுனையில் ஒரு மதுக்கடை திறந்திருந்தது. அதிலிருந்து வந்து கொண்டிருந்த வெளிச்சம் அந்த பகுதியையே பிரகாசப்படுத்தி கொண்டிருந்தது. அந்த கடை முன் வந்ததும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த விளக்கொளியில் இருவரின் முகங்களும் நன்றாக தெரிந்தன. இங்கிலாந்திலிருந்து வந்த மனிதன் சட்டென்று நின்று நியூயார்க் மனிதனிடமிருந்து தனது கரத்தை விடுவித்துக் கொண்டான். நீ ஜிம்மி இல்லை. என்னதான் இருந்தாலும் 20 வருடங்களில் ஒரு ஆள் இப்படி அடியோடு மாறிவிட முடியாது என்றான். 20 வருடங்கள் ஒரு நல்ல மனிதனையே சில சமயங்களில் கெட்ட மனிதனாக மாற்றிவிடுகிறது. உன்னை தங்கள் விருந்தாளியாக்கிக் கொள்ள வேண்டுமென்று லண்டன் போலீசு ஆவலோடு இருக்கிறது. இப்பொழுது உன்னை கைது செய்திருக்கிறேன். நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதற்கு முன்னதாக இந்த கடிதத்தை கொஞ்சம் படித்துப்பார் என்று அந்த உயரமான மனிதன் ஒரு கடிதத்தை நீட்டினான். இங்கிலாந்து மனிதன் நடுக்கத்தோடு அந்த கடிதத்தை வாங்கி படித்தான். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. பாப், 20 வருடங்களுக்கு முன் நாம் இருவரும் தீர்மானித்தபடியே குறிப்பிட்ட இடத்துக்கு குறித்த நேரத்தில் சந்தித்தோம். ஆனால் உன்னுடைய பழைய நண்பனாக அல்ல, போலீஸ்காரனாக. நீ சிகரெட் பற்ற வைக்கும்போது உன் முகத்தை பார்த்தேன். நீ லண்டன் போலீஸ்காரர்களால் தேடப்படும் ஆள் என்பதை தெரிந்து கொண்டேன். உன்னை நானே கைது செய்ய மனமில்லை. ஆகவே ஒரு சிஐடியை கொண்டு இந்த காரியத்தை முடிக்கும்படி ஏற்பட்டது. இப்படிக்கு ஜிம்மி. கடிதத்தை படித்து முடித்ததும் இங்கிலாந்து மனிதன் ஒரு வினாடி உயிரற்ற சிலையாகி நின்றான். முற்றும். நண்பன்.